Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அண்ணா பல்கலைக்கழக மாணவி புகார் விவகாரத்தில் விசாரணை கமிஷன் அது நீதிமன்றம் நியமித்திருந்தது. அது அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு விட்டதாக சொல்கிறாங்களே, அது ஏதாவது தகவல் இருக்கா சார்? அதில்
சென்னை அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி துன்புறுத்தல் புகார் சம்பந்தமாக ஞானசேகரன் ஒருத்தரை கைது பண்ணாங்க. அந்த கைது பண்ண விவகாரத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த புகாரில் அந்த பெண் கொடுத்த புகாரின் பேரில் தான் எஃப்ஐஆர் போட்டாங்க. அதில் நிறைய சிக்கல். ஒன்று, எஃப்ஐஆர் லீக் ஆனது, சிட்டி போலீஸுக்கு ஒரு நெருக்கடி வந்தது. அடுத்த நெருக்கடி, அவன் வந்து ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேருன்னு சொல்லி தகவல் வந்துருச்சு. ஏன்னா அந்த எஃப்ஐஆரில் என்ன போட்டாங்கன்னா, அந்த பெண்ணும் உடைய கூட இருந்த நண்பன் தான் அந்த சம்பவத்தின் போது இருந்தவர்கள். அந்த பையனை அடிச்சுட்டு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் துன்புறுத்தல் செய்ததாக புகார். அப்போ திடீர்னு ஃபோன் எடுத்து ஒரு ரிங் வருது மாதிரி அவனே பண்ணுறான். பண்ணிவிட்டு, சரிங்க சார், உங்களுக்கும் கோஆப்ரேட் பண்ண சொல்லிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறான். இதை வைத்து யார் அந்த சார் அப்படின்ற ஒரு பெருசாக ட்ரெண்ட் ஆச்சு. அதிமுக தான் அந்த யார் அந்த சார்ன்ற வார்த்தையை காயின் பண்ணி பெரிய பிரச்சனையாக்கி பெரிய போராட்டம்லாம் பண்ணாங்க. பின்னாடி பாஜக வந்தது. இப்போ என்னென்னா, அந்த ரிப்போர்ட் வந்து கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதியே, அதாவது இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக சென்னை ஹைகோர்ட்டே வந்து விசாரணை நடத்தியது. அந்த விசாரணையின் பேரில் அவங்களே ஒரு கமிட்டி போட்டாங்க. ஒரு மூணு பேர் கொண்ட கமிட்டி, பெண் அதிகாரிகள் கொண்ட கமிட்டி. அந்த கமிட்டி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்கு. அந்த ரிப்போர்ட்டில் வந்தது தான் இப்போ ஃப்ளாஷ் ஆகிட்டுருக்கு டிவிலையும் சோஷியல் மீடியாலும். அதில் என்னென்னா, அதில் ஞானசேகரை தவிர வேறு யாருக்கும் தொடர்பு இல்லை அப்படின்றது தான் இப்போ கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. முக்கியமான விஷயம்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சம்பவம் நடந்த போது மாலை ஏழு பத்து மணிக்கு கோட்டுப்புறத்தில் அந்த பல்கலைக்கழக வளாகத்திற்குள் இவன் நுழைறான், அக்யூஸ்ட் நுழையிறான். அந்த அக்யூஸ்ட் நுழையும் போது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், டைமிங் எல்லாம் காட்டுறாங்க. காட்டிட்டு அவன் வந்து மொபைல் ஃபோனை ஒரு நாலு மணி நேரம் கிட்டத்தட்ட அவன் ஃப்ளைட் மோடெலாம் வச்சுருக்கான். அவன் அந்த அதுக்கான எவிடன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது, அவன் முகத்தை மூடியிருக்கான், மாஸ்க் போட்டிருக்கான். அப்படியே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் அவன் கேப்பு, ட்ரெஸ், அவன் வீட்டிலேருந்து கைப்பற்றப்பட்ட சட்டை, பேண்ட்டு இதெல்லாம் வச்சு தான் அவனை ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அப்போது இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏழே முக்கால் மணிக்கு இரவு அந்த கட்டடத்தின் படிக்கட்டில் மெஸ்ஸுக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த போகிற இடத்துல, ஹாஸ்டலுக்கு போகிற வழியில் இந்த பொண்ணும் பையனும் உட்காந்து பேசிட்டுருக்காங்க, ஃப்ரெண்டும். அப்போது அந்த பையனை பிடிச்சி தலையில் அடிக்கிறான். அடித்து என்னடா பண்ணிகிட்ருக்க, ரெகுலராக வாட்ச் பண்ணுறேன், அடித்து அனுப்பிட்டு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் தான் அடையாள அட்டை எடுத்துடுறான். அடையாள அட்டை எடுத்துகிட்டு உங்களை வீடியோ எடுத்துருக்க ரெண்டு பேரையும் ப்ரொஃபஸர்கிட்ட போட்டு காட்டுவேன் இந்த வீடியோவை அப்படின்னு பயப்படுறாங்க. அது எல்லாமே அந்த ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. ஸோ அந்த வார்டன் கிட்ட சொல்ல போகிறேன், வார்டன் பேர், ப்ரொஃபஸர் பேர் எல்லாம் சொன்னோடனே டோட்டலாக பயந்துட்டாங்க இந்த பசங்க. பயந்த பிறகு அந்த பையனை அடித்து அனுப்பிட்டு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் தான் இந்த டார்ச்சர் பண்ணதாக கொடுத்துருக்காங்க. அவன் அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் நுழைந்ததிலிருந்து கிளம்புற வரைக்கும் அவனுடைய ஃபோன் ஃப்ளைட் மோடில் இருக்குது. இந்த ரிப்போர்ட்லாம் வந்த பிறகு தான் இப்போது யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி வருது. அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்துருப்பார், ஞாபகம் உங்களுக்கு. அதாவது ஞானசேகரன் மட்டும் இந்த வழக்கில் சம்பந்தப்படலை, வேறு சிலரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். நான் சிடிஆரை வெளியிடுவேன், அதாவது கால் டீட்டெயில் ரிப்போர்ட். அந்த ஞானசேகரன் ஃபோன் செய்ததாக அல்லது ஃபோன் வந்ததாக சொல்லப்படுகிற அந்த விவகாரத்தில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், உண்மை ஃபோன் பண்ணியிருந்தாங்களோ அந்த நபர் யாருன்னு தெரியும், இல்லை ஃபோன் வந்திருந்தாலும் அந்த நபர் யாருன்னு தெரியும். அந்த சிடிஆரை வெளியிடுவேன், நீங்கள் வந்து சரியாக விசாரிக்கலாம்னு சொன்னார். உண்மையிலே அண்ணாமலை இப்படி ஒரு சவாலை எதிர்கொள்ள வேண்டும். வழக்கம் போல் ஏதோ ஜால் ஜாப் சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டில் ஓடக்கூடாது. இந்த ரிப்போர்ட் வெளியே வந்தாச்சு. ஹைகோர்ட் என்றைக்கு அதை டேபிள் பண்ணுறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் இப்பொழுது தயாராக இருக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்தில் சிட்டி போலீஸ் சொல்கிறாங்க, மேபி போலீஸ்க்கு வந்து மறைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூட நம்ம நம்பலாம். ஏன்னா பல வழக்குகளில் போலீஸ் விசாரணை நியாயமான விசாரணை இல்லை தான். ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை ஒரு ஹைகோர்ட் மானிட்டர் பண்ண பிறகும் இவங்க சும்மா இல்லை. யார் அந்த சார், யார் அந்த சார்னாங்க. உண்மையிலே அண்ணாமலைக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இப்போது கூட சென்னை போலீஸ் முகத்திரையை கிழிப்பேன் அப்படிலாம் சொல்லி பேட்டி கொடுத்தாலும் சிடிஆர் வெளியிட்டாதான் அவருக்கு சொன்னதுக்கும் அவர் சொன்ன சவாலுக்கும் ஒரு மரியாதை இருக்கும். செய்வாரான்னு தெரியல.
சார், திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பக்கத்தில் லட்சுமிபுரம், அங்கே ஒரு சுங்கச்சாவடி திறக்கிறதா இருந்தது. சுங்கச்சாவடி ஆனால் அங்கே இருக்க மக்கள் சேர்ந்து அடித்து நொறுக்கியிருக்கிறாங்கன்னாங்க. என்ன காரணத்தினால சார்?
திண்டுக்கல் குமுளி அந்த பாதையில் ஒரு டூ வே தான், இரண்டு வழி சாலை தான் அது. அந்த சாலையில் ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்பாகவே டோல் வசூல் பண்ணுற பூத்து போட்டாங்க. ஆனால் அங்கே லோக்கல் பப்ளிக் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதுக்கு இந்த ரோடு வந்து இது வில்லேஜ் ரோடு, இல்லை இல்லை இது வந்து திண்டுக்கல் குமுளி என்ஹெச் நேஷனல் ஹைவேஸாக மாற்றிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஃபோர் வே போட போகிறோம், நான்கு வழி சாலை போட்ட பிறகு தான் இந்த சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் திடீரென்று இன்னொரு நாலு வழி சாலை போடலை, டூ வே சாலை, இரண்டு வழி சாலை தான் அமைக்கப்பட்டிருக்கு. இரண்டு மூன்று வருடங்களாக சும்மா இருந்த பூத்துக்கு பெயிண்ட் அடித்து இவங்க வந்து கேட்டை போட்டாங்க. இன்று காலையிலிருந்து அந்த சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும் என்று நேற்று அறிவிக்கப்படுகிறது. உடனே போய் அவங்க சொல்கிறாங்க, கலெக்டர்கிட்ட போய் சொல்கிறாங்க அந்த வில்லேஜ் பீப்புள், சார் இந்த பக்கத்தில் ஏகப்பட்ட வில்லேஜ் இருக்குது, நாங்கள்லாம் பாதிக்கப்படுவோம், நாங்கள் ரெகுலராக மார்க்கெட் போகிறது, வியாபாரத்துக்கு போகிறது, நிறைய விஷயங்கள் இருக்குது, அதனால் வந்து இந்த டோல் எடுத்துருங்க, சொன்ன மாதிரி ஃபோர் வே ரோடு இல்லை டூ வே ரோடு அப்படிங்கிறாங்க. அப்புறம் கலெக்டரு மினிஸ்டர்கிட்ட சொல்லி மினிஸ்டர் வந்து நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி கிட்டே பேசியிருக்காங்க. இல்லை இல்லை நாங்கள் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணது, டூ வே போட்டிருக்கோம், அதாவது ப்ரைவேட் கான்ட்ராக்டு டூ வேவே போட்டுட்டாரு, அந்த பணத்தையாக நாங்கள் வசூல் பண்ணுறோன்னு போட்டிருக்காங்க. பொதுமக்கள் ஆவேசப்பட்டு அந்த டோல் பூத்தை அடித்து உடைச்சிருக்காங்க. பெரிய கலவரமாக இருக்கிறது. அதாவது ஒரு நேஷ்னல் ஹைவேஸ் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு எப்படி இருக்கணும், நான்கு வழி சாலை இருக்கணும், அதில் வந்து எத்தனை வாகனங்கள் போக்குவரத்து இருக்குது, இதெல்லாம் சர்வே பண்ணணும். ஆனால் கிராம சாலைகளுக்கு கூட நீங்கள் வந்து நேஷ்னல் ஹைவேஸ் வந்து கிளைம் பண்ணிக்கிட்டு பணம் வசூல் பண்ணுறது நியாயமே கிடையாது. ஒன்றும் வேண்டாம், தயவு செய்து நேஷ்னல் ஹைவேஸ் அத்தாரிட்டி இப்போ இந்த மக்கள் அடித்ததற்காக நான் நியாயப்படுத்தலை, ஆனால் இப்படி பொதுமக்கள் கிட்ட இருந்து வாகனம் செல்வதற்காக சுரண்டி திங்கிற இந்த போக்கு இருக்குல்ல, மிகப்பெரிய நாசகரமான செயல் அது. ஏன் நாசகரமான செயல்னா, நீங்கள் ரோடு இப்போ முதல்ல போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஒன்று வேணா சென்னையிலேருந்து பெங்களூர், இந்த பெங்களூர் போகிற சாலை அப் டு வாலாஜா வரைக்கும் கட்டணமே வசூலிக்க கூடாதுன்னு ஹைகோர்ட்டே உத்தரவு போட்டாங்க. இன்றளவும் அந்த சாலைகள் மகா மட்டமாக இருக்கிறது. சென்னை வந்து பாட்டில் நெக். நீங்கள் பூந்தமல்லியில் ஆரம்பித்து முதல் டோல் சுங்குவார் சத்திரம், அதுக்கடுத்து வாலாஜா, இந்த வாலாஜா வரை கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் ரோடே கிடையாது. பிரிட்ஜு கட்டுறேன்னு சொல்லிட்டு சைடு ரோடே போடுறதில்ல. அதுவும் ராத்திரிலாம் உண்மையிலே டூ வீலர் வந்து விழுந்தால் அந்த வண்டி விழுந்ததுக்கே தெரியும், அடையாளமே தெரியும், லைட் கிடையாது. சர்வீஸ் ரோடு அவ்வளோ டேமேஜாக இருக்குது சர்வீஸ் ரோடு. நீ அதுவும் காஞ்சிபுரம் வர இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாலத்தை நாலு வருஷமாக கட்டுறாங்க. ரெண்டு இடம் காஞ்சிபுரம் ஜங்ஷனில் இன்னும் கட்டி முடிக்கப்படவில்லை. அதே மாதிரி வாலாஜா, இப்போ வாலாஜாலேருந்து இன்னும் ஆறு வழி சாலைன்னு விரிவாக்கம் பண்ணுறாங்க. நீங்கள் தொடர்ந்து சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் தொடர்ந்து வந்து பிரிட்ஜு கட்டுறீங்க, ஆனால் சைடு ரோடு போடுறதே இல்லை. நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி என்ன செய்கிறது? அது மூணாவது டோல், சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற இடத்துல மூணாவது டோல் நூற்றி பத்து ரூபா பள்ளிகொண்டா டோல். அநியாயம். அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து கார் வாங்குறாங்க, நூற்றி பத்து அப்படி கிடையாது. நீங்கள் நூற்றி பத்து ரூபா கொடுத்து அந்த சாலை வாகனம் செல்வதற்கான வசதியாக இருக்கிறதா? குண்டும் குழியும் பேட்ச் ஒர்க்கு. மக்கள்லாம் வந்து போராடாமல் இருப்பது அதிசயமாக இருக்குது. அந்த வகையில் இந்த திண்டுக்கல் வத்தலகுண்டு லட்சுமிபுரம் மக்கள் உண்மையிலே வெகுண்டு எழுந்திருக்கிறார்கள் என்றால் நியாயமாக இருந்தால் மக்கள் பணம் கொடுக்க தயாராகிட்டாங்க. ஏன்னா முதல்ல ஆரம்பத்தில் தான் இந்த டோலுக்கு வந்து போராட்டம்லாம் இருந்தது. குறைந்தபட்சம் சாலைகளை செப்பனிடுவதில்லை, டேமேஜ் ரோடு, பேட்ச் ஒர்க்கு, குண்டும் குழியுமா இருக்குது. நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி தமிழ்நாட்டில் மட்டும்தான் டோல் கட்டணம் வசூலிக்குதா, இல்லை இந்தியா முழுக்க இப்படி இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே சவுத் இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டில் தான் அறுபது எழுபது டோல் இருக்குது. உண்மையிலே தமிழ்நாடு மக்களின் ரத்தத்தை உறிஞ்சுகிற கட்டணமாகத்தான் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதை வந்து முறைப்படுத்தலைன்னா உண்மையிலே எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி மக்கள் வெகுண்டு எழுந்து போராடுவார்கள்.
கோடநாடு இந்த கொலை கொள்ளை வழக்கில் நீண்ட காலமாக போயிட்டுருக்க ஒரு விஷயம். இப்போ முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய பாதுகாப்பு அதிகாரியாக அந்த காலகட்டத்தில் அவர் உயிரோடு இருக்கும் வரை இருந்தவர் வீரப்பெருமாள், அவர் விசாரணை அதிகாரிகிட்ட ஆஜராயிருக்கிறார். அவருக்கு ஏதாவது தொடர்பு இருக்குதா, இல்லை எதற்காக அவரை விசாரணைக்கு கொண்டு வராங்க?
கொடநாடு கொலை கொள்ளை சம்பவம் தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது. விசாரணை அதிகாரி கோயம்புத்தூரில் உட்காந்து பல பேருக்கு சம்மன் அமைச்சிருக்காங்க. ரீசெண்டாக அந்த கொடநாடு மேனேஜர் நடராஜனுக்கு சம்மன் அமைச்சிருந்தாங்க. இந்த வழக்கில் அவர் இந்த பல முறை வந்து எஸ்கேப் ஆனவர் நடராஜன். ஏன்னா இந்த விஷயங்கள்ல அதிகமாக பெயர் வந்து அவர் பெயர் தான் அடிபட்டது. நடராஜன் வந்துட்டு போனார். அதுக்கு அடுத்து இப்போ வீரபெருமாள் வந்துட்டு போனார். வீரபெருமாள் வந்து அந்த விசாரணை அதிகாரி முன்பு ஆஜராகிவிட்டு வெளியே வந்து மிக அழகாக பேட்டி கொடுத்தார். அதாவது மீடியாவுக்கு முதல்ல நல்லா அட்வைஸ் பண்ணார். தயவு செய்து ஒரு செய்தியை வெளியிடுகிற மீடியா எப்படி வெளியிடணும் அப்படின்னு ஒரு பாடமே எடுத்துகிட்டு போனார். அதாவது இரண்டு மூன்று முதலமைச்சர்களுக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தது போல ஏன் செய்தி வெளியிடுறீங்க? நான் வந்து ஜெயலலிதாவுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தேன். என்ன குழப்பம்னா மீடியாவில் இருக்கிற இளைஞர்கள் மீடியாவில் ரொம்ப தவறு செய்கிறது பெயர் குழப்பம். அந்த குழப்பம் வரவே கூடாது. நீங்கள் ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு பெயரை சொல்லி அந்த பெயருக்கு உண்டான அதிகாரியை அசிங்கப்படுத்துவதோ இல்லை வந்து நீங்கள் வேறு ஏதாவது சொல்கிறதோ அது வந்து ஒரு கொலைபாதக செயல்னே கூட சொல்லலாம். பெருமாள் சாமின்னு ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருக்கார், வீரபெருமாள் ஒருத்தர் இருக்கார். வீரபெருமாள் சீனியர், அவர் ஏடிஎஸ்பி வந்து ரிட்டையர் ஆகிட்டார். ஆனால் இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, அதாவது ஜெயலலிதா இறந்த பிறகு அந்த பணியிலிருந்து மாற்றப்படுகிறார். ஆனால் அந்த பணியில் ஏற்கனவே இருந்த பெருமாள் சாமி தொடர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் இருக்கிறார். என்ன பிரச்சனைனா இந்த பெருமாள் சாமிக்கும் வீரபெருமாளுக்கும் இவங்களுக்கு பிரச்சனையான்னு தெரியல. தவறுதலாக சம்மனுக்கு அனுப்பப்பட்டது பிறகு இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டது போலவும், எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செக்யூரிட்டி அதிகாரியாக இருந்ததும், இவர் அதிகாரியாக இருக்கும்போது தான் கொடநாடு கொள்ளை சம்பவம் நடந்தது போலலாம் செய்தி வெளியிடுவேன். அவர் வந்து வெளியே வந்து அழகாக பதில் சொன்னார். முதலில் செய்தி வெளியிடும்போது யார் என்ன பதவியில் இருந்தார்கள் தயவுசெய்து அதெல்லாம் விசாரிச்சுட்டு போடுங்க. இந்த வழக்கை பற்றி சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார். இந்த வழக்கு இப்போ என்ன நடக்க போகிறதுன்னு நேற்றெல்லாம் சமூக வலைதளங்களில் விசாரணை ஏற்கனவே பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டது கொடநாடு கொலை சம்பவத்தில். அதில் முக்கியமாக என்ன சொல்லணும்னா, இந்த சம்பவம் நடந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் இருபத்தி மூணு. இதில் வந்து முதல்ல வந்து ஓம் பகதூர்னு ஒரு காவலாளி கொல்லப்படுகிறார். இந்த வழக்கில் என்னன்னா, அடுத்தடுத்து நடக்கிற மரண சம்பவங்கள் வந்து பயங்கர சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இதில் சயான், மனோஜ், தீபு, சதீஷன், சந்தோஷ் அலி, பிஜின்குட்டி, உதயகுமார், இப்படி பன்னெண்டு பதினஞ்சு பேர் வராங்க. இதில் என்னென்னா, இந்த வழக்கில் முக்கியமாக சம்பந்தப்பட்டவர் கனகராஜன் ஒருத்தர். அவர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் வந்து என்னென்னா சேலம் மாவட்டம் எடப்பாடியை சேர்ந்த இந்த கனகராஜ். இவர் குறைந்த நாட்கள் போயஸ் கார்டனில் டிரைவராக இருந்திருக்கிறார். அப்போ அந்த குறைந்த நாட்கள் டிரைவராக இருக்கும்போதே ரெண்டு மூணு தடவை சசிகலா அவர்களுடன் கொடநாடுக்கு போயிட்டு வந்திருக்கார். ஆனால் வந்து என்ன சொல்லுவாங்க, போயஸ் கார்டன் டிரைவர்னா ஜெயலலிதா அவருடைய டிரைவர் தான் வச்சுப்பாங்க, அப்படி தான் பேர் வரும். போயஸ் கார்டன் டிரைவர் என்ற அடிப்படையில் ஜெயலலிதா கார் ஓட்டிய அந்த பெயரோடு இந்த கனகராஜ் பல்வேறு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக கனகராஜ் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அந்த ஓம் பகதூர் கொல்லப்பட்ட பிறகு கனகராஜ் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சாலை விபத்தில் இறந்து விடுகிறார். அதன் பிறகு ஒரு கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் தினேஷ் அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். அதன் பிறகு இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிற இந்த சயான் வந்து மனைவி குழந்தையோடு போகும்போது கார் விபத்தில் மனைவி இறந்து விடுகிறார். ஸோ தொடர் மரணங்கள் ஒரு இது பேய்க்கு அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இது இந்த kodanad estate விவகாரம். அப்போது கொடநாட்டில் வந்து ஏதோ ஒரு பெரிய பணம் நகையெல்லாம் இருந்ததாகவும் அதை கொள்ளையடிப்பதற்கு சென்ற கும்பல் இப்படி தொடர்ந்து கொலை செய்யப்படுகிறது அப்படின்னு ஒரு தியரி. இன்னொன்று, அப்போது ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர் தான் இந்த ஆப்ரேஷன் பண்ணாரு, ஆளை வைத்து அந்த கொடநாட்டில் ஏதோ டாக்குமெண்ட் எடுப்பதற்காக இந்த கனகராஜை பயன்படுத்தியதாக இப்படி ஒரு குற்றச்சாட்டு ஓபிஎஸ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சொல்றார். இந்த குற்றச்சாட்டு அந்த கொடநாடு கொள்ளை வழக்கை வந்து நியாயமாக விசாரிக்கவில்லை அப்படின்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்ட எஸ்பியாக இருந்தவர் இந்த சம்பவம் நடக்கும்போது இந்த முரளி ரொம்ப அப்போ எஸ்பி இந்த வழக்கை விசாரித்த பிறகு அவர் மீது ஒரு சின்ன சர்ச்சை வருது, அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு சண்முக பிரியான்னு வராங்க. இப்படி தொடர்ந்து எஸ்பிக்கெல்லாம் வந்து விசாரணை நடத்தி அந்த வழக்கை ஏடிஎம்கே ஆட்சியில் முடிச்சிடுறாங்க. ஆனாலும் இந்த கொலை கொள்ளை வழக்கில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது அப்படின்னு ஓபிஎஸ் வந்து குற்றம் சாட்டுறார். எப்போ முதல்ல சம்பவம் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி நடக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு குற்றம் சாட்டுறார். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்டுக்கு அப்புறம் ஓபிஎஸ் துணை முதலமைச்சர் ஆன பிறகு அடக்கி வாசிக்கிறார். அதை பற்றி வாய் திறப்பதே இல்லை. நாலு வருஷம் எடப்பாடி முதலமைச்சர், ஓபிஎஸ் துணை முதலமைச்சர். திரும்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக தோற்ற பிறகு திரும்ப அந்த அஸ்திரத்தை ஓபிஎஸ் கையில் எடுக்கிறார். அப்போ திமுக வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கை நியாயமாக விசாரித்து அங்கு நடந்த விஷயத்தை மர்மத்தை உடைப்போம், உண்மையான குற்றவாளிகளை கைது செய்வோம். ஏன்னா இந்த என்டையர் சம்பவத்துக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கொடநாடு கொலை வழக்கு கொள்ளை வழக்கு எப்படி போக போகிறது என்பதை திமுக ஆட்சியில் ஒரு கூடுதல் டிஜிபியாக இருந்தவர் அந்த கேஸ் டைரி எடுத்து படிக்கிறார் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு. ஏன்னா திமுக வந்து டைரக்டாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சிக்க போகிறார், அவர் ஏன் விசாரிக்கக்கூடாது, அவருக்கு ஏன் சம்மன் அனுப்பக்கூடாதுலாம் கோர்ட்டில் கேஸ் வந்தது. அப்போ எல்லாரும் வந்து என்ன நினச்சாங்கன்னா, ஏதோ ஒரு வழக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஏதோ டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இந்த சம்பவத்தை முன்னின்று நடத்தியவர் கனகராஜ். இந்த விசாரணை தெரிய வந்திருக்கிறது. ஏன்னா இந்த கூடுதல் டிஜிபி போய் அந்த கேஸ் டைரி படிக்கிறார். படிக்கும்போது இந்த கனகராஜ் தான் கனகராஜ் அக்யூஸ்டு தேடுறாங்க, அதுக்குள்ளே அவன் ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாரு. அப்புறம் கனகராஜ் அண்ணன் தப்பு தப்பாக பேட்டி கொடுத்து எடப்பாடி கேஸ்லாம் போட்டு அவரை பற்றி பேசக்கூடாதான் ஸ்டே வாங்கியிருக்கார். இப்போ என்ன விஷயம்னா, திமுக ஆட்சி காலத்திலேயே விசாரித்த ஒரு கூடுதல் டிஜிபி அந்த கேஸ் டைரி படித்து விட்டு இந்த வழக்கில் ஒன்றுமே இல்லை, அந்த வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட அந்த கரடி பொம்மை, அப்புறம் அங்கே இருக்கிற சில சில சிலைகள் பொருட்கள் எல்லாமே கேரளாவிலேருந்து கைது செய்யப்பட்ட நபர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்டு விட்டது. ஸோ அழகாக விசாரித்து விசாரணை முடிக்கப்பட்டு விட்டது. இந்த வழக்கில் மேல் அதிகமாக விசாரிப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்று இந்த கேஸ் டைரியை படித்த கூடுதல் டிஜிபி சொல்லியிருக்கிறார். இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ எடப்பாடி சிக்குவாரா, கூடுதல் டிஜிபி பகீர் தகவல் இதெல்லாம் ஓடும். ஆனால் இந்த வழக்கில் ஒன்றுமே இல்லை. ஏதாவது இருந்திருந்தா இந்நேரத்துக்கு திமுக எடப்பாடியை கார்னர் பண்ணியிருக்கும். ஏன்னா இப்போ வந்து என்னென்னா, அந்த டாக்குமெண்ட்டு கொடநாட்டில் இருந்த டாக்குமெண்ட்டு சென்னை சிஐடி காலனியில் கூட ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்ததாக தகவல் இருந்தது. அப்புறம் இறந்து போன கனகராஜ் எடப்பாடி இன்ஸ்பெக்டருக்கு பலமுறை பேசியதாக தகவல் இருக்குது, நானே பேசியிருக்கேன். ஆனால் இப்போதான் உண்மை வெளியே வந்திருக்கிறது. இந்த கொடநாடு கொள்ளை விவகாரம் ஏழு எட்டு ஆண்டுகளாக நீடித்து கொண்டிருப்பதால் ஒரு பலனும் இல்லை. Waste of time, waste of energy, எல்லாருடைய நேர விரயம் தான் உண்மை. என்னன்னா என்னன்னா ஏன் திரும்ப திரும்ப திமுக ஆட்சியில் வந்து கூடுதல் டிஜிபின்னு சொல்றேன்னா, அது பல்வேறு தரப்பிலிருந்து விசாரிக்கும் போது பல அதிகாரிகள் சொல்றாங்க அந்த வழக்கில் ஒண்ணுமே இல்லை, ஓபிஎஸ் கையில் எடுத்ததால் தான் இந்த பிரச்சனை வேறு ரூபத்துக்கு போய்விட்டது. அப்போ என்னாச்சு, கனகராஜ் செத்து போயிட்டாரு, அங்கிருந்து திருடு போன பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு விட்டது. இதுல ஒரே ஒரு சஸ்பிஷியஸ் கேரக்டர் சஜீவன். இவர் வந்து மாநில வர்த்தக பிரிவு அணி செயலாளராக இருந்திருக்கார். இவர் வந்து அந்த போயஸ் கார்டனில் ஃபர்னிச்சர்லாம் செஞ்சவர். இவர் மீது ஒரு துபாய்க்கெல்லாம் தப்பிச்சு ஓடி போயிட்டார். அப்புறம் சம்மன் அனுப்பிச்சுலாம் வர வச்சாங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் மர்மம்னு பார்த்தீங்கன்னா சஜீவன் சொல்லலாம். என்ன, எதுக்காக உள்ள போனாங்க, என்ன பொருள், ஒரு ஏதோ கனகராஜ் நினைச்சாரு கொடநாட்டில் பெரும் பணம் இருக்கிறது, நகை இருக்கிறது என்று கனகராஜ் நம்பி போனார். ஒரு டீமை செட் பண்ணி போனார். அங்கே எதிர்பாராதமாக காவலாளி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அங்கே உள்ளே போய் திருடு போது ஒன்றும் இல்லை.
ஒரு சம்பவம் நடந்த பிறகு விசாரணை எப்படி நடத்தப்பட்டது என்பதை இந்த ஆட்சி காலத்தில் இருக்கிற உயர் போலீஸ் அதிகாரியே அந்த டைரியை பார்த்து உண்மையை சொல்லியிருக்கிறார். ஆனாலும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அதனால அதிமுகவுக்கு ஒரு குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.
நன்றிங்க சார்.
நன்றி.